ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு பழக்கப்பட்டது தான் நண்பா, மொபைல் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். என்ன மொபைல் அப்படின்னு கேட்டிங்கன்னா Vivo X two hundred. எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஃபோனோட டிசைன். எனக்கு ஆக்சுவலாக பர்சனலாக இந்த டிசைன் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததாலும் அதனால தான் மெயினாக இந்த டிசைனுக்காக தான் ஃபோன் வாங்கினேன். இல்லடா நீ லூசாடா நீ, ஃபோனில் ஃபீச்சர்ஸோட டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்கேன் எனக்கு. ஆனால் எனக்கு டிசைன் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்து நண்பா, எனக்கு அதனாலேயே இந்த ஃபோன் வாங்கினேன். என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கண்ணில் படுறதே இந்த ஃபோனில் இந்த கேமரா மாடியூல் தான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சும்மா மிரட்டலாக இருக்குல்ல, பட்டாசாக இருக்குல்ல ஃபோனு. அது மட்டும் இல்லாமல் பின்னாடி ஃப்ரண்ட்டு ஃபுல்லாகவே கிளாஸ் கொடுத்துருக்காங்க, மேட் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. பயங்கரமான லுக்காக இருக்குது. எனக்கு பிளாக் ரொம்ப பிடிக்கும், அதனால் பிளாக் வாங்கினேன். க்ரீனும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் கிரில்லு வந்து சிம் ட்ரே வந்துடும், யூஎஸ்பி டைப் சி போர்ட்டு வந்துடும், three point five mm jack கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சைடில் volume up down, power off button. இன்னொன்று மெயினாக என்ன சொல்லணும்னா, அலுமினியம் ஃப்ரேமில் கொடுத்துருக்காங்க, அலாய் ஃப்ரேம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மொபைல் நல்லா சூப்பராக ஒரு லுக்காக இருக்குல்ல ஃபோனு. நம்ம கையில் வச்சுக்கிற போதே அது ஒரு ப்ரீமியம் லுக் கொடுக்குது. அதுதான் நண்பா இந்த விவோ எக்ஸ் டூ ஹண்ட்ரடோட ஒரு பெரிய ப்ளஸ்ஸு டிசைனில். நண்பா அந்த டிஸ்பிளே பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாறு மாறாக இருக்குது நண்பா டிஸ்பிளே. ஆக்சுவலாக இதோட பீக் பிரைட்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் தௌசண்ட், அதாவது ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட் நெட்ஸு நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்குது. அவுட்டோரில் சும்மா பஞ்சியாக இருக்குது நண்பா. லெட்டர்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு லெட்டர்ஸ் கிடைக்குது. நல்லா பயங்கரமான ஒரு பிரைட்டான டிஸ்பிளே அப்படின்னு தான் சொல்லணும். வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹெச்டி ஹெச்டிஆர் டென் ப்ளஸோட சப்போர்ட் வருது, ஒன் டுவெண்ட்டி ஹெட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டோட வருது. யூஸ் பண்ணுறதுக்கு தரமாக இருக்குது நண்பா டிஸ்பிளே. என்னை பொறுத்தவரையும் ஒரு ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் டிஸ்பிளே அப்படின்னு தான் சொல்லணும்.
டூ ஹண்ட்ரட்ல வந்து மெயினே வந்து இந்த
கேமரா அது மட்டும் இல்லாமல் இந்த கேமரா மாடியூல் செட்டப்பும் வேற லெவலில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். மூணு கேமராவுமே வந்து இந்த ஃபிஃப்டி மெகா பிக்சலில் கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷன்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். நம்ம வந்து இந்த ஃபோனில் டெக் கிடையாதுங்கிறதுனால நம்ம யூசர் எக்ஸ்பீரியன்ஸை நான் தெரிஞ்சுக்கிட்டதை சர்ச் பண்ணதை நான் சொல்கிறேன் நண்பா. ஆக்சுவலாக வந்து primary camera fifty fifty mega pixel, அதுக்கப்புறம் அல்ட்ரா வைடு வந்து ஃபிஃப்டி மெகா பிக்சல், டெலிஃபோட்டோவும் ஃபிஃப்டி மெகா பிக்சல். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று வந்து இது வந்து கேமரா இல்லை, அது லேசர் ஃபோக்கஸ் அப்படிங்கிறதுக்காக உள்ளது. கேமரா பற்றி சொல்லணும் அப்படின்னா நல்ல ஒரு கிளாரிட்டி எப்படி இருக்குது பாருங்களேன், நல்ல ஒரு பஞ்சியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இமேஜை கூட பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு குவாலிட்டி. அந்த ஜூம் பண்ணால் கூட அந்த கிறிஸ்டல் கிளியர் வந்து குறையவே இல்லை நண்பா. சூப்பராக ஸ்டெபிளைஸ் பண்ணுது இமேஜஸை, வேறு லெவலில் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொன்று இதில் மெயின் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஜூம் தான். ஆக்சுவலாக இது வந்து டென் எக்ஸ் ஜூம் வரையும் நம்ம டுவெண்ட்டி எக்ஸ் ஜூம் வரையும் டிஜிட்டல் ஜூம் பண்ணிக்கலாம். அதாவது ஆப்ஜெக்ட் வந்து கிளியராக இருக்கும் ஃபோட்டோ எடுத்தால். நான் காட்டுறேன். டுவெண்ட்டி எக்ஸில் ஜூம் பண்ணோம் அப்படின்னா இந்த இமேஜை பாருங்களேன், அவுட்புட்டை சரியாக இருக்கு நண்பா. பாருங்கள், நம்ம டுவெண்ட்டி எக்ஸில் ஜூம் பண்ணி இந்த வீடியோ எடுத்தது நம்ம உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நான் நிற்கிறதுலேருந்து அவ்வளோ தூரம் இருக்குது. அந்த அளவு கிறிஸ்டல் கிளியரான ஒரு இமேஜ் நம்மளுக்கு வந்து இந்த ஜூமிங்கில் கிடச்சிருது. இந்த நிலாவை தானே ஜூம் பண்ணாங்க டென் எக்ஸில். நம்ம டயத்துக்கு கரெக்டாக நம்ம சூரிய பகவானே வந்திருக்காப்புல. ஜூம் பண்ணி பார்ப்போம் எந்த அளவு வந்து எஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஹண்ட்ரட் எக்ஸ் ஜூம் போவோம். தெரியுதா குவாலிட்டி? இதுக்கு மேலே போகும்போது நம்மளுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிரும். ஹண்ட்ரட் எக்ஸ் நெருங்கிட்டோன்னு நினைக்கிறேன். ஃபோட்டோ எடுத்துருவோமா? சூரியனை வந்து இவ்வளோ க்ளோஸாக சேட்டிலைட்டு செக் பண்ணுறாங்க, நீங்கள் அசால்ட்டாக ஃபோட்டோ எடுக்கிறீங்க. அதோட இதான் ஒரிஜினல் குவாலிட்டியாக நம்மளுக்கு தெரியுது. ஆக்சுவலாக இது வந்து அந்த ஒரு வேளை ஏஐ வந்து இது டிசைன் பண்ணுதா என்ன இதெல்லாம் எனக்கு தெரியல. வேணா டுவெண்ட்டி எக்ஸில் ஜூம் பண்ணி எடுக்கும்போது குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் நண்பா. நான் நினச்சதை விட சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து இந்த அளவு நம்ம ஒரு அழகாக ஒரு ஃபோட்டோகிராஃபி எடுக்கலாம். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா ஃபோட்டோ? இப்போ இதை எடுத்தோம் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் கம்மி பண்ணோம்னா டிஜிட்டல் கிடைக்கும். பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு இமேஜ் வந்துரு. அதான் சூப்பராக ஒரு இமேஜ் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நைஸ் இல்லை? சூப்பராக இருக்குல்ல? இதான் நண்பா விவோ எக்ஸ் டூ ஹண்ட்ரட். வேற லெவல் ஃபோட்டோ இல்லை, செமையாக இருக்கு நண்பா. அது அந்த டிஸ்பிளே அளவு ஃபுல்லாக வரும்போது நல்ல ஒரு இமேஜோட அந்த பிக்சர் கிடைக்கிது. நினச்சி கூட பார்க்கல இந்த அளவு ஒரு சூப்பரான ஒரு இமேஜ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக ஜூம் பண்ணும்போது அதோட இதை வந்து ஆப்டிமைஸ் பண்ணி அதை ஒரு பிளாக் சைடில் ஆக்கிடுது. இந்த அளவு நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம், அந்த ஒரு ஃபோட்டோகிராஃபிக்காக இதை வைக்கிறோம் அப்படின்னா தரமாக இருக்கு நம்ம ஃபோட்டோஸ். நல்லா இருக்குல்ல? இதான் ஒரிஜினல் வியூ. பார்த்துங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதான் ஒரிஜினல் வியூ. அதை வந்து நம்ம ஜூம் பண்ணி இந்த அளவு ஒரு குவாலிட்டியாக எடுத்திருக்கோம் ஃபோட்டோ. ஆப்ஷன்ஸில் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க நண்பா. கேமராவில் வந்து ஆப்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக அள்ளி தெளிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம விவோ. ஆக்சுவலாக ஆப்ஷன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா ஹெச்டிஆர் ஆனு எல்லாமே இதில் ஹெச்டிஆர் ஆன் பண்ணிக்கலாம். நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று வந்து இதில் மெயினாக என்னென்னா இந்த அது பேர் என்ன, இந்த எஃபெக்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு இருக்குல்ல, அதை நம்ம ஆன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட கலர்ஸ் கூட நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம டோன் கலர்ஸ் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ எடுக்கும் போது நீ கருப்பா இருக்கியா சேப்பாக்குறேன் அப்படிங்கிற கதையாக ஃபோன் நம்மளோட கலர்ஸை கூட அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்துக்க முடியும். அந்தளவு ஆப்ஷன்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோனு அது இதுன்னு ஏகப்பட்ட ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சேச்சுரேஷனு, கான்ட்ராஸ்ட் எல்லாமே இதுலேயே நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுது. நல்ல ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு ரியல் கேமரா அப்படின்னு தான் சொல்லணும். மினி டிஎஸ்எல்ஆர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து இந்த மேக்ரோ மோட் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்கல்ல, இதில் என்ன பெரிய ப்ளஸ்ஸு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து மூணு கேமராவுமே மேக்ரோ மோடாக ஆக்ட் ஆகுது.
நம்ம வந்து இந்த மேக்ரோ இமேஜஸ் வந்து டெலஃபோட்டோ கேமரா வச்சு சூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு ஜூம் போகலாம் நண்பா, சரியான ஜூம் போகலாம். கிட்ட நம்ம வந்து ஜூம் போகலாம். கிட்டத்தட்ட அந்த மினி மைக்ரோஸ்கோப்பும்பாங்கள்ல, அந்த மாதிரி தான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா ஃபோட்டோ, அந்த அளவு குவாலிட்டியாக தரமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம விவோ ஃபோட்டோ எடுத்துருமா? ஃபோட்டோ குவாலிட்டி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்க. ஆக்சுவலாக என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இந்த இதை தான் நான் வந்து ஜூம் பண்ணி எடுத்தேன்.
கேமராவில் வந்து மெயினான மோடு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த லேண்ட்ஸ்கேப் மோடும்பாங்களா, அது வந்து இதில் வந்து லேண்ட்ஸ்கேப் மோடுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்னன்னா நைட் ஃபோட்டோகிராஃபி எடுக்கும்போது இந்த மூணு ஜூம் பண்ணும்போது எல்லாமே இந்த லேண்ட்ஸ்கேப் மோடுக்கு ஆட்டோமேட்டிக்காக போயிடுது. அதில் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபயர் ஒர்க்கு, அந்த ஸ்டாரு ஸ்டார் ட்ரையல்ஸு, அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் ஏகப்பட்டது கொடுத்துருக்காங்க. நான் பேசணுன்னே அந்த ஆப்ஷன் எனேபிள் பண்ணி வச்சிருந்தேன், அதனால் அது ஃபோட்டோ எடுக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. மிஸ்டீரியஸு, நைட்டு கிராஃபிட்டி, அந்த மாதிரி ஏகப்பட்டது கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஷனுக்கு தகுந்தபடி அந்த ஃபோட்டோட கிளாரிட்டி, அந்த குவாலிட்டி எல்லாமே மாறுது. நைட் ஃபோட்டோவும் வந்து நம்ம வந்து எடுக்க போகிறோம். நம்ம காரைக்காலில் ஊர் சுற்றும் போது அந்த நைட் ஃபோட்டோ நான் எடுத்து காட்டுறேன், இந்த இமேஜஸில் போடுறேன், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்தளவு பர்ஃபெக்டாக அந்த கலரை வந்து என்ஹான்ஸ் பண்ணி அது ஏஐ ஃபியூச்சர்னு நினைக்கிறேன். அப்படியே மூஞ்செல்லாம் வந்து ஒரு அழகாக காட்டுது. அதுக்கு தான் நம்ம அந்த விவோ எக்ஸ் எக்ஸ் டூ ஹண்ட்ரடோட ப்ரொஃபஷ்னலான கேமரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாரி, ப்ரொஃபஷ்னல் வேர்டை யூஸ் பண்ணுறேன். கேமரா பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மெயினாக இன்னொன்று என்னென்னா வீடியோவுக்கு வந்துடும். வீடியோ தான் நண்பா எனக்கு வந்து இது கொஞ்சம் சொதப்பலான ஒரு கான்செப்டாக எனக்கு தோணுச்சு. ஏன்னா நம்ம வந்து மேக்ஸிமம் ஃபோர் கே வீடியோ வந்து ஷூட் பண்ணுவோம். ஃபோர் கேல சிக்ஸ்டி எஃபிஎஸ்ல ஷூட் பண்ணுவோம். இதில் என்ன ஒரு மைனஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
வீடியோஸில் நம்ம இந்த இது பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா டூ கேல மட்டும்தான் நம்ம வந்து ஓஎஸ்ஐ இந்த ஐஓஎஸ் சப்போர்ட் வந்து இமேஜ் ஆப்டிமைஸ்டு ஸ்டெபிலேஷன்பாங்கள்ல அது இருக்குது. ஃபோர் கே மாறணும் அப்படின்னா அது போயிடுது. அதுதான் எங்களுக்கு தேர்ட்டி எஃபிஎஸ் சிக்ஸ்டி எஃபிஎஸ் ரெண்டுத்துலேயுமே அந்த கிடையாது. அந்த ஒரு ஷேக்கிங் லைட்டாக தெரியுது. நான் வீடியோ வந்து நம்ம எடுக்கும்போது அந்த வீடியோ குவாலிட்டியை வந்து நான் போடுறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஃபோர் கேல எடுத்த வீடியோவும் நாங்கள் வண்டியில் ட்ராவல் பண்ணும்போது வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த டூ கேல வச்சு எடுத்து போட்டிருக்கோம். எனக்கு தெரிஞ்ச அந்த டூ கேல இருக்கிறது நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்குது, பார்த்தாலே தெரியுது. ஃபோர் கேலையும் எனக்கு தெரிஞ்ச இந்த ஸ்டெபிலிட்டி இருக்குது, இருந்தாலும் அந்த ஒரு கொஞ்சம் சின்ன ஒரு அந்த ஷேக்னஸ் வந்து தெரியுது அப்படின்னு தான் சொல்லணும். லைட்டாக அந்த ஷேக் ஆகிற அந்த இமேஜோட இது தெரியுது. மற்றபடி ஃபோர் கேல அந்த சுத்தமாக வந்து ஒரு ரொம்ப ஷேக் ஆகுது, அந்த பழைய ஃபோன்கள்லாம் மாதிரி ஷேக் ஆகுது அப்படிலாம் இல்லை, ஓரளவு ஸ்டெபிலிட்டி தான் இருக்குது. இருந்தாலும் அந்த டூ கேல எடுக்கிற அளவு ஸ்டெபிலிட்டி கம்மியாக தான் இருக்குது. எனக்கு அது ஒரு பெரிய மைனஸாக பட்டுச்சு. அப்புறம் இன்னொன்று எனக்கு இதில் பிடிச்ச ஆப்ஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மைக்ரோஃபோன் வீடியோ எடுக்கும்போது தனியாக இண்டிவிஜுவல் மைக் வச்சுக்கலாம், ப்ளூடூத் மைக்கு கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அந்த ஹெட் ஹெட்ஃபோன் போட்டு உள்ள மைக்கு ஆட்டோமேட்டிக்காக இதில் வந்து காட்டுது. நல்ல ஒரு ஃபியூச்சராக தெரியுது. பிளாக் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நம்ம ஸ்கிரிப்ட் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வீடியோ எடுக்கும் போதே ஸ்கிரிப்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுதான் இதில் ஒரு ப்ளஸ். நம்ம ப்ளே பண்ணிவிட்டு நம்ம என்ன ஸ்கிரிப்டோ அதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை படிச்சுட்டு அப்படியே வீ படிச்சுட்டே வீடியோ எடுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது நமக்கு. ஆக்சுவலாக இது விவோ வந்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, யூடியூபுக்காகவே பிளான் பண்ண மாதிரி எனக்கு தோணுது. செல்ஃபி கேமரா பற்றி சொல்லணும் அப்படின்னா தாறுமாறான இமேஜஸ் கொடுக்குது. செல்ஃபி பிரியர்களுக்கு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபோட்டோ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஃபோட்டோஸ் கிடைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பராக ஆப்டிமைஸ் ஆகுது இமேஜ் செல்ஃபிலையும். அது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோ எப்படி எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபோர் கேல தேர்ட்டி எஃபிஎஸ் வரையும் இதில் ஷூட் பண்ண முடியும். அதுமாதிரி தௌசண்ட் எயிட்டியில் ஷூட் பண்ண முடியும். நல்ல ஒரு குவாலிட்டியான ஃப்ரண்ட் கேமராவுக்கு செல்ஃபி தானே முக்கியம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு எஃபெக்ட் கொடுக்குது நண்பா. என்னன்னா, இந்த ஃபன் டச் ஓஎஸை பற்றி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த ஃபன் டச் ஓஎஸ் வந்து சரியில்லை, யூஸ் யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட சொல்லியிருந்தாங்க, அந்த விவோவுக்கு போகும்போது இந்த பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு. நான் கொஞ்சம் அந்த விவோ சைடே இது வரையும் போனதில்லை. ஆக்சுவலாக என்னென்னா, அந்த நம்ம Apple, Samsung, one plus, Redmi இது மட்டுமே யூஸ் பண்ணிட்டு அந்த விவோ ஃபன் டச் ஓஎஸ்ன்னு ஒரு பயமுறுத்திட்டே இருந்தாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் இந்த ஓஎஸ் வந்து என்னன்னா ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எதனால வந்து எல்லாரும் மைனஸ் சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆப்ஷன்ஸ் வந்து கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நம்ம எதை வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி ஆக்சுவலாக அவங்க யூசர் இன்டர்ஃபேஸ் ரெடி பண்றாங்க. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கு. அதோட பேர் என்னன்னு தெரியல. இப்போ ஒரு ஆக்சுவலாக இதில் ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சைடில் வந்து இப்போ கால் பண்ணும்போது சைடில் அனிமேஷன்ஸ்லாம் வருதுல்ல, அதில் இதை வைக்கும்போது நிறைய ஒரு அனிமேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. லைட் எரியிற மாதிரி, இந்த சீரியல் செட் லைட் எரியிற மாதிரி, அந்த ப்ளூ கலர் வர மாதிரி இந்த கிராஃபிக்ஸ்லாம் கொடுத்துருக்கிறது வந்து சூப்பராக இருக்குது. அது மாதிரி லாக், அதாவது லாக் ஸ்க்ரீனுக்கும் வந்து நிறைய அனிமேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த லாக் ஸ்க்ரீன் வந்து வரும்போது சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு இதாக இருக்கும். இந்த மாதிரி லாக் ஸ்க்ரீன் வந்து சூப்பராக கொடுத்துருக்கிறது. அதே மாதிரி இந்த ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரோட டிசைனை மாற்றுறது எல்லாமே வேற லெவலில் இந்த ஃபன்டச் ஓஎஸில் கொடுத்துருக்கிறது ஒரு இது.
நண்பா, நம்ம எக்ஸ் டூ ஹண்ட்ரட்லேயும் சரி எக்ஸ் டூ ஹண்ட்ரட் ப்ரோலையும் சரி ஒரே ப்ராசஸர் தான் கொடுத்துருக்காங்க. அதான் ஒரு சிறப்பான அம்சம் அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீடியாடெக் டைமண்ட் சிட்டியில் நைன் ஃபோர் தௌசண்ட் கொடுத்துருக்காங்க. என்னன்னா எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு மைனஸ், நம்ம அந்த ஸ்னாப் ட்ராகன் ஸ்னாப் ட்ராகன் போயிட்டு இந்த டைமண்ட் சிட்டி வந்தால் என்னமோ ஒரு ஹீட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயமுறுத்துறாங்க. அந்த ப்ராசஸரை பற்றி யாராவது கீழே டெக் தெரிஞ்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. த்ரீ நானோமீட்டர் ப்ராசஸர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோனுக்கு. மெமரியை பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டுவெல் டூ ஃபிஃப்டி சிக்ஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஃபைவ் டுவெல் வரையும் நம்ம வந்து மெமரி வந்து இதில் அதிகமாக கொடுக்குறாங்க. அதாவது சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன் ஜிபி ரேமு, அதுக்கப்புறம் ஃபைவ் டுவெல் மெமரி கொடுக்குறாங்க. அந்தளவு ஒரு சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அதாவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது இன்னொரு மைனஸ் என்ன தெரியுமா, இதில் யூஎஸ்பி வந்து டூ பாயிண்ட் ஜீரோ தான் கொடுத்துருக்காங்க. அதாவது ட்ரான்ஸ்ஃபர் ரேட்டு இருக்கிறதுலையே பழைய ஃபோனில் கூட அதான்ப்பா இருக்குது, அதையாவது கொஞ்சம் கூட கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளேயே தோணுது. லேப்டாப்பில் எடுத்து சொருகணும் அப்படின்னா எவ்வளோ ஸ்லோவாகுது தெரியுமா, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு நண்பா. நண்பா, அந்த Gokul mobiles Peravurani யில் நம்மளுக்கு கொடுத்தாங்க, அதனால தான் இந்த இது. அங்கே வந்து மிஸ்டர் vijayன்னு இருப்பார், நீங்கள் அவரை போய் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த விவோ ஃபோனை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் அக்கு வேற ஆணி வேற பிரித்து மேய்ஞ்சிருவாரு. அவர் தான் எங்களுக்கு இந்த ஃபோனை பற்றி என்னென்ன இருக்குது என்னென்ன இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். கண்டிப்பாக போய் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவரோட நம்பர் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப எங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சேனலை பர்சனலாக பார்த்துட்டே வாங்க. இதுக்கப்புறம் நிறைய விளாகிங் போக போகிறோம். அதுவும் நம்ம திருவாரூர், காரைக்கால், தஞ்சாவூர் இந்த ஏரியாவில் உள்ள இடங்கள்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. அதுதான் நண்பா. அது மட்டும் இல்லாமல் பைக்கு, காரு, எந்த கார் புதுசாக வந்தாலும் சரி, எந்த பைக்கு புதுசாக வந்தாலும் சரி, நம்ம சேனலில் கண்டிப்பாக வரும். சேனலை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க நண்பா. பாய்.